நடிகர் ரஜினிகாந்த் சொல்லக்கூடிய விடயங்களை என்ன விடயங்கள் கூறுகிறார் என்பதை நீங்கள் முற்று கவனித்து பாருங்கள் அனைவருக்கும் வணக்கம் வி த கிங் மேக்கர் த டாக்குமெண்ட்ரி இதில் வந்து அவரை பற்றி பேசுறதுல வந்து எனக்கு வந்து ரொம்ப மகிழ்ச்சி ஸோ எனக்கு வந்து ரொம்ப நெருக்க மரியாதை கொடுத்து என்னோட அன்பா என்ன இதுமேல் வந்து அவ்வளோ அன்பாக காட்டணமாக வந்து ஒரு மூணு நாலு பேருங்க அதாவது வந்து மாச்சந்த சார் ஜோ சார் கொஞ்சவடாச்சலம் ஆரம்பிசார் இவரெல்லாம் வந்து இல்லைன்னு சொல்லும்போது சில டைமில் வந்துட்டு ரொம்ப மிஸ் பண்ணுறோம் ரொம்ப மிஸ் பண்ணுறோம் இது வந்து இந்த பாஷா விழாவில் வந்து ஹண்ட்ரட் டேஸ் விழாவில் வந்து அவரு வந்து ஸ்டேஜில் இருந்தார் ப்ரொடியூசராக அந்த வெறிகுண்டு கலாச்சாரத்தை பற்றி நான் பேசினேன் எனக்கு வந்து அவ்வளோ வந்து அவ்வளோ பேசியிருக்க அவரை வச்சுட்டு மினிஸ்டராக வச்சுக்கிட்டு அதை நான் பேசக்கூடாது அந்த அளவுக்கு வந்து அப்போ வந்து எனக்கு ஒரு தெளிவோ இல்லை ஒரு ஏதோ இல்லை அதை பற்றி பேசிட்டேன் அது பேசின பிறகு அதை தெரிஞ்ச பிறகு அப்போ வந்து ஒரு ஏடிஎம் கே வந்துட்டு ஒரு மினிஸ்டராக இருந்தார் புரட்சி தலைவி ஜெயலலிதா வந்து அவரை வந்து அந்த பதவியிலேருந்தே அவர் தூக்கிட்டாங்க மினிஸ்டர் பதவியிலேருந்து தூக்கிட்டாங்க எப்படி அது நீங்க வந்து ஸ்டேல இருந்துட்டு ரஜினி வந்து அந்த மாதிரி கவர்மெண்ட் பேசினா எப்படி நீங்க வந்து சும்மா இருக்க முடியும் அவங்க வந்து அது தெரிஞ்ச உடனே எனக்கு வந்து அப்படியே வந்து எனக்கு ஆடி போச்சு எனக்கு இன்னடையா தான் இப்படி ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு நைட் எல்லாம் எனக்கு தூக்கம் வரல ஃபோன் பண்ண நைட் அங்கே யாரும் எடுக்கல மார்னிங் வந்து எடுக்கும் போது இந்த மாதிரி எக்ஸ்ட்ரீம்லி சாரி சார் இந்த மாதிரி பண்ணி ஆயிடுச்சு என்னாலே தான் ஆச்சுன்னு சொன்னால் அவர் வந்து ஒன்றுமே நடக்காத மாதிரி ஏன் அது அதை நீங்கள் விடுங்க நீங்கள் அதை பற்றி ரிசிப் பண்ணிருக்கீங்க அதுவே என்ன அது ஐயா நீங்க மனசுலேயே வச்சுக்க வேண்டாம் நீங்கள் விட்டுடுங்க நீங்கள் நீங்கள் சொன்னோம் ஹாப்பியாக இருங்க ஆ ஏதோ ஷூட்டிங்கு அப்படின்னு சில சாதாரணமாக கேட்குறாங்க எனக்கு வந்து அந்த தெலும்பு வந்து எப்போவுமே எப்போவுமே அது போகாதுங்க போகலை ஏன்னா நான் தான் கடைசியாக பேசுனது நான் கடைசியெல்லாம் பேசின பிறகு அதை எப்படி மைக்கை பிடிச்சி வந்து அவர் பேச முடியும் ஸோ மதிப்புக்குரிய சிஎம் ஜெயலலிதா அவர்களுக்கு எதிராக நான் வந்து ஒரு குரல் கொடுக்கறதுக்கு வந்து சில காரணங்கள் இருந்தால் கூட இந்த காரணம் ரொம்ப முக்கியமானது அதுக்கப்புறம் அவர்கிட்ட நான் சொல்லியிருந்தேன் போல நான் விழுந்தா வந்து அவர்கிட்ட நான் வந்து பேசிட்டா இதை பற்றி சொல்லும்போது ஐயோ அந்த அம்மா வந்து வண்டி ஓட்ட சேஞ்ச் பண்ண மாட்டாங்க நீங்கள் பேசி உங்கள் மரியாதை வந்து இழுக்க வேண்டாம் அப்படி நீங்கள் சொல்லி நான் அங்கே போய் சேர வேண்டிய அவசியமும் இல்லை இங்கே விட்டுடுங்கன்னு சொன்னாங்க அந்த மாதிரி ஒரு பெரிய තැනිය මනි රික සිං මේක real කිං.